I hear the sounds of your heartbeat.
HRO அமைப்பின் சார்பாக நீண்ட இடைவெளிக்கு பின்னர் இந்த கூட்டம் ஒரு முக்கிய அவசர கூட்டமாக கூட்டப்பட்டு உள்ளது. இந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய தலைவர் ஹரிக்குமார் அவர்களும், மாவட்டத்தினுடைய செயலாளர் குமார் அவர்களும், மாவட்டத்தினுடைய பொருளாளர் உலகநாதன் அவர்களும், மாவட்டத்தினுடைய இணை செயலாளர் பாஸ்கரன் அவர்களும், துணை செயலாளர் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மீனவர் அணி தலைவர் சக்திவேல் அவர்களும், மாவட்டத்தினுடைய தலைவி சாவித்திரி அவர்களும், மாவட்டத்தினுடைய தலைவி அவர்களும், வானூர் வட்டத்தினுடைய பொருளாளர் மூர்த்தி அவர்களும் ஆகியோர்கள் முன்னிலையில் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் பதவி என்பது பெரிதல்ல, பதவியிலிருந்து நாம் செய்கின்ற காரியங்கள் தான் பெரியது. யாரும் உயர்ந்தவர்களும் அல்ல, தாழ்ந்தவர்களும் அல்ல. நம் அமைப்பில் பதவி அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அந்த பதவி வச்சுத்தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் யாருக்கும் சிறிதெனும் வரக்கூடாது. நம் செயல்பாடுகள், மக்களுடைய செயல்பாடுகள் துரிதமாக நடந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் இந்த HRO அமைப்பினுடைய ஆசை. மேலும் பல மாதங்களுக்கு முன்பு நாம் நடத்திய போராட்டம் வெற்றிகரமாக அமையும் என்று அதிகாரிகள் கூறினார்கள். அது வெட்கக்கேடாக தமிழகத்தின் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் செய்கின்ற சேட்டை மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டவில்லை என்பதுதான் இந்த கூட்டம் தொடங்கப்பட்டு இதற்கு கண்டன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தின் வாயிலாக வடிகால் இதுவரை அமைத்து தரப்படவில்லை என்பதற்காகவும், நூல் நிலையம் இடிந்து விழுந்துவிடும் அபாய நிலையிலிருந்து கூட மனிதர்களை பற்றி கவலைப்படாத அரசும் அரசு அதிகாரிகளும் இவர்களை நினைக்கும் போது வெக்கமும் வேதனையும் இருக்கிறது. இதே பொதுமக்களுக்கு உயிரிழப்புகள் ஏற்பட்டாலும் அதே நிலைதான் அரசு அதிகாரிகளுக்கு ஏற்படும் என்பதை அவர்கள் கடவுள்கள் அல்ல. இறப்பு என்பது ஒரு மாதிரியான இறப்பு தான். மனிதர்களுக்கு எப்படியெல்லாம் இறப்பு ஏற்படுகிறதோ அதே இறப்பு அதிகாரிகளுக்கும் ஏற்படும், அமைச்சர்களுக்கும் ஏற்படும், முதல்வருக்கும் ஏற்படும் என்பதை தெரிந்து கொண்டு எங்களுடைய கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் மாபெரும் சாலை மறியல் போராட்டம் HRO அமைப்பு மற்றும் பொதுமக்களை கொண்டு அழுத்தமான முறையிலே சாலை மறியல் போராட்டம் நடைபெறும். 16/8/2025 அன்று காலை 10 மணி அளவிலே சின்னமுதலியார் சாவடி கிழக்கு கடற்கரை சாலையில் ஒரு கண்டன பதிவையும் சாலை மறியல் போராட்டத்தையும் நடத்துவோம். இதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அதிகாரியும் நம்ம கிளை நூலகம் எடுத்தோம், பேச்சுவார்த்தை பண்ணாங்க, 2 மாசத்துல செய்து தரனாங்க, செய்யல, 3-5 மாசம் ஆகி போச்சு. இப்ப அது சம்பந்தமா நம்ம எடுத்துக்கிறோம், அந்த பிரச்சனை எடுத்துக்கிறோம். ஒரு பிரச்சனை எடுத்து நம்ம வெற்றி பெற முடியலன்னா நம்ம இந்த அமைப்பு நடத்த பிரயோஜனமே கிடையாது. வேஸ்ட் பொறுத்த வரைக்கும் இந்த நம்பிக்கை வரணும். இந்த அமைப்பு கிட்ட போனா இந்த பிரச்சனையை அவங்க போய் செய்து கொடுப்பான்ற நம்பிக்கை வரணும். நமக்கே நமக்கு வரணும், நமக்கே வர நம்பிக்கை வரல. இப்போ அது எனக்கே கஷ்டம். அதுக்கு தலைவர்கிட்ட நாங்களும் சத்தம் போட்டோம். இது நம்ம கோரிக்கை வச்சு இந்த அரசுக்கு நமக்கு கோரிக்கை வச்சுக்கிறோம். HRO சார்பா, விழுப்புரம் மாவட்டம் HRO சார்பா கோரிக்கை வச்சோம். நம்ம சின்னமலாச்சாரி யூவைக்கா கட்டணம் கிளை நூலகம் இடிந்த நிலையில் இருக்கிறது, அவற்றை புதுப்பித்து புதிதாக கட்டித்தர வேண்டும் கோரிக்கை வச்சிரோம். இந்த கோரிக்கை வச்ச பிறகு அரசு அதிகாரிகள் நம்மள்ட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கு பிறகு 2 மாசத்துல நாங்கள் செய்து தர சொன்னாங்க. 4-5 மாதம் ஆகிவிட்டது. இது வரைக்கும் எந்தவித அரசு அதிகாரிகள் எந்த நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. அதனால்தான் இப்ப நம்ம அந்த கூட்டத்தை கூட்டிக்கிறோம். மீண்டும் போராட்டத்தை தலைவர் அறிவிச்சுக்கிறார். பொறுத்த வரைக்கும் சாலை மறியல் போராட்டம் இது ஒவ்வொரு ஊர் கிராமத்துக்கும் சென்று நம்ம போய் முதல்ல கவன ஈர்ப்பு மக்களை போய் சந்திக்கிறோம். பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிராமத்துக்கு போறோம். ஏன் இந்த போராட்டம் எதுக்கோசம்? இது ஒரு கிளை நூலகம் வந்து ஒரு ஊருக்கு நூலகம் தேவையில்லையா? நூலகம் என்பது என்ன? அறிவு வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி வரக்கூடியது. இல்ல படிப்புன்றது என்ன பத்தி பார்ப்போம். இப்ப படிக்க முடியாதவன் லைப்ரரியில தான் உட்காந்து படிப்பான் பொறுத்த வரைக்கும் இல்லையா? பத்தி ஒரு காலத்துல கோட்டை லைப்ரரியில அவ்வளவு பேர் மக்கள் வந்து படிப்பாங்க. அந்த லைப்ரரியை பல பல ஆண்டுகள்லாம் மூடி மூடி வச்சுட்டு இருக்கிறாங்க. பொறுத்த வரைக்கும் இடிஞ்சு நடக்குது, கண்ணுக்கு தெரியுது, இடிஞ்சு விழுற மாதிரி இருக்குது. அந்த விவிஓ ஆபீஸ் வர்றவங்க அந்த பக்கம் தான் நிக்கிறாங்க. எவனா இடிஞ்சு விழுந்து செத்தானா என்ன ஆகுதுன்னு சொல்லு. நாங்க பல முறை அதிகாரிட்ட சொல்றோம். அதிகாரிகள் வந்து எடுத்துக்கிறதே கிடையாது பொறுத்த வரைக்கும். இது வருத்தமான விஷயம் இல்லையா? இதை பொறுத்த வரைக்கும் இது யார் தப்பு? இதெல்லாம் இல்லைன்னா மனித உரிமை ஆணைக்கு தான் எடுத்துட்டு போகணும் பொறுத்த வரைக்கும். இதுக்கு பொறுப்பேற்கனா யார் பொறுப்பு? அதிகாரி தான் பொறுப்பேற்கணும் பொறுத்த வரைக்கும். யாராவது ஊந்து அங்கே இறந்தான்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் அதிகாரிக்கு தான் பொறுப்பு இதுக்கு பொறுத்த வரைக்கும். ஆகவே தலைவர் அவர்கள் உடனடியாக அந்த அரசு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு இந்த HRO சார்பாக கேட்டுக்கிறோம். இல்லைன்னா தொடர் போராட்டம் நடத்துவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு எதுக்கு நம்ம கூட்டம் கூட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, கடந்த பல வருடங்களாக இடிந்து உழக்கூடிய நூலகத்தை கண்டித்து பல முறை நம்ம போராடியும் அதை எதிர்வழியாக வந்து நூலகத்தை மாற்றிருக்காங்க. அதை வந்து இடித்து தராமல் இருக்காங்க. அதை கண்டித்து நம்ம விரைவில் ஒரு சாலை மறியல் போராட்டம் அறிவிக்கவும், அதேபோல் கோட்டக்குப்பம் முதல் பொம்மையார்பாளையம் வரை கிழக்கு கடற்கரை சாலை உள்ள அனைத்து சாலைகளிலும் U வடிவ வாய்க்கால் அமைத்து தர வலியுறுத்தி நீண்ட காலமாக நம்ம போராடியும் அதை எதிர்த்து கடந்த 26/2/2025 அன்று சாலை மறியல் போராட்டம் நம்ம நடத்த திட்டமிட்டுள்ளோம். நம்ம விழுப்புரம் மாவட்டம் HRO சர்வதேச அமைப்பின் சார்பாக. அந்த ஆர்ப்பாட்டத்தின் எதிரொலியாக 25/2/2025 அன்று மாவட்ட காவல்துறை ஆய்வாளர் விஸ்வநாதன் மற்றும் வானூர் வட்டாட்சியர் அவர்கள் இரு தரப்பிலும் பேச்சுவார்த்தை அழைக்க எங்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டது. அந்த பேச்சுவார்த்தையில் U வடிவ வாய்க்கால் விரைவில் 3 மாதத்துக்குள் அமைத்து தருவதாக எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் இதுவரை 5 மாதங்கள் ஆகியும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்கள் HRO அமைப்பின் சார்பாக இதை வன்மையாக கண்டன பதிவாக நாங்கள் பதிவு செய்கின்றோம். மேலும் இந்த நூலகத்தை இடித்து புதிய நூலகம் கட்டித்தரவில்லை என்றால் விரைவில் மாபெரும் சாலை மறியல் போராட்டமாக நாங்கள் வலுவெடுப்போம் என்று ஆணித்தரமாக உங்கள் மத்தியில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.